ஆன்மீக சான்றோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வேண்டுகோள். ஒன், இந்த வாசி ஓட்டுகின்ற பலனில் அந்தரங்கம் என்று ஒன்று இருக்கிறது. வாசி ஓட்டினால் அந்தரங்கம். அந்த அந்தரங்கத்தில் நீங்கள் பேசினால் வெளியிடுவது குற்றம் என்று சித்தர்களும் சொல்லுகிறார்கள், ஞானிகளும் சொல்லுகின்றார்கள், இன்னைக்கு யூடியூபிலே பேசுகின்ற பேச்சாளர்களும் சொல்லுகிறார்கள். ஆகவே அந்தரங்கத்தை வெளியிடுவது ஆபத்து என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் கேட்ட கேள்வி என்னவென்றால், பிந்து நிலை எப்படி உருவாகிறது, அது எப்படி ஒளியாக மாறுகிறது, அதனுடைய உண்மை நிலையை சொல்லுங்கள் என்று கேட்டீர்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் தான். ஆனால் கணவன் மனைவியிடம் இருக்கின்ற உறவினால் விந்து நிலை கபால உச்சிக்கு ஏறுகிறது என்று சொல்லுவதே கூட குற்றம்தான். விந்து நிலைதனை அறிந்து விந்து கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். விதமான நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமில்லாத குரு நீயாவாய். இது அந்தரங்கம். உண்ணும் போது உயிரினத்தை உயிரே வாங்கு, உறங்கும் போதும் அதுதானப்பா. பெண்ணின்பால் இந்திரியம் விழும்போதெல்லாம் பேணி வளர்த்தில் அவத்தியம் இல்லை. திண்ணீர் இலையில்லா தலையில்லா காயில்லா வித்ததுவே காய கர்ப்பம் மருந்தப்பா. தினந்தோறும் உண்ணவல்லார் மண்ணூழிகான வாழ்வான்பாலே மரளியில் அகப்பட மாட்டான் புரசியனே. என் குருநாதர் அகம் கண்ட ஈஸ்வரன் என்னுள் ஒளியாக இருந்து பேச சொல்கிறான். உங்களிடம் நான் பேசுகிறேன். அந்தரங்கம் என்பது கணவன் மனைவி குரு சிஷியன் பரம்பரையில் வருவதுதான் அந்தரங்கம். நீங்கள் கேட்கின்ற கேள்வியெல்லாம் சில விளக்கங்கள் என்னால் தர இயலாததற்காக, சில பேர் ஒன்றும் தெரியாது எழுதியதை படிக்கிறான் சாமியார் என்று சொல்லலாம், அதற்காக வருத்தப்படவில்லை. சில பேர் தெரிந்ததையெல்லாம் சொல்ல வேண்டும் என்பது அவசியமில்லை என்கின்ற ஒரு கருத்தும் உலாவுகிறது. ஆகவே அந்தரங்கம் என்பது என்ன என்பதை நேரடியாக நன் உண்மையுள்ளவர்கள் வந்து தெரிந்து கொண்டால் தெரிந்து கொள்ளட்டும். ஆனால் வாசி என்கின்ற ஒன்றை இடகலை, பிங்கலை, சுழிமுனை மூன்று நாடிகளை வைத்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசத்தையும் தொண்ணூற்றி ஆறு தத்துவமும் இரண்டு காவியமும் ஆயக்கலை அறுபத்தி நான்கும் நீங்கள் தெரிந்த இரண்டு காவியம் ஆயக்கலை அறுபத்தி நான்கு தொண்ணூற்றி ஆறு தத்துவம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் ஒடுங்குவது இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் நிறுத்துவது போன்றவையெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நடைமுறைக்கு நான் சொல்லுகின்றேன். என்ன சொல்ல வேண்டும் என்றால், இந்த கருத்தை சொல்லிவிட்டு தான் வாசி ஓட்ட வேண்டும். அப்படி அமிர்தம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த கருத்தை சொல்லியவர்களுக்கு தான் அமிர்தம் கிடைக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பது அறிவே. எல்லோரும் இன்புற்றிருக்கன்றி வேறொன்றறியின் பராபரமே. உலகம் முழுதும் ஒரே சந்தை வருகிறது, உலகம் முழுதும் ஒரே அரசாட்சி வருகிறது, உலகம் முழுதும் சத்தியம், தர்மம், உண்மை, அறிவு, அன்பு, பசிக்கு அன்னம், உலக சமாதானம், நீர்வளம், நிலவளம், மக்கள் நலம், நோயற்ற வாழ்வு. விவசாயி வணங்கப்பட வேண்டும், பத்தினி பாராட்டப்பட வேண்டும், விவசாய கூலி பாராட்டப்பட வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். விவசாயிதான் உலக உற்பத்திக்கு கடவுள் அவதாரத்தினுடைய பிறப்புகள் என்றே உணர வேண்டும். ஆகவே இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு பூமியை, நீரை, அக்னியை, வாயுவை, ஆகாயத்தை மாசுபடுத்திடும் அரக்கனை அழித்திடுவாய் பராசக்தி என்று எழுதினேன். அரக்கன் என்பது விஞ்ஞானம் அளவுக்கு மீறி மனித நேயத்திற்கு புறம்பா சத்திய சோதனை படித்தேன். மனித நேயத்திற்கு ஒவ்வாமையும் மனித நேயத்தை அழிக்கின்ற விஞ்ஞான வளர்ச்சி தேவையில்லை என்று காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதே விஞ்ஞானத்தை அகஸ்தீஸ்வரர் பூரணமே பூரணமே, விஞ்ஞானத்தை விஞ்சிய பூரணமான பேரண்ட ஒளி என்று சொல்கிறார். திருமூலர் பராபரமே பராபரமே என்று சொல்கிறார். அருணகிரிநாதர் நாதவிந்து கலாதி நமோ நமோ தீபஜோதி நமோ நமோ என்று சொல்கிறார். அதி அவ்வை மாதா படைத்தவனே படைத்தவனே என்கிறார். அப்பொழுது உலகம் முழுதும் விந்து நிலைதான் கீழ் நோக்குவது மேல் நோக்கி ஏற வேண்டும். இதை மேற்கொண்டு என்னால் கொள்ள இயலவில்லை, பயமாக இருக்கிறது. ஒரு கனவு கண்டேன், அகஸ்தீஸ்வரர் கொல்லாதே என்று சொல்லிவிட்டதால் நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு யூடியூபிலோ இன்ஸ்டாகிராமிலோ ஃபேஸ்புக்கிலோ சொல்லுவதற்கு நான் பயப்படுகிறேன். ஏனென்றால் பூதம், செய்வினை, பில்லி, சூனியம், ஆவி இருக்கிறதா என்றெல்லாம் நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கு விஞ்ஞானத்தில் பூதம், ஆவி, பேய், சு பில்லி, சூனி, ஏவல் இருக்கிறது, சாபம் இருக்கிறது என்பதை சொல்வதற்காக ஒன்றை சொல்லுவேன். அனைத்து இடங்களிலும் ஃப்ரீக்குவென்சி மூலம் Jio phone, Vodafone, B S N L phone என்று போன் கதிர்வீச்சுகள் எல்லா இடமும் சுற்றி கொண்டிருக்கிறது. எங்கு டவர் இருக்கிறதோ அங்கு போனில் சிம்மும் பேட்டரியும் சார்ஜும் பேலன்ஸ் இருந்தால் உங்களால் ரிசீவ் பண்ணிக்கொள்ள முடியும். அப்படி நான் பதினெட்டு சித்தர்களையும் பதினெட்டு சித்தர்களையும் வணங்குகிறேன்.
பாரதமே பாரதமே, பதினெட்டு சித்தர்களே பதினேழு சித்தர்களே, ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. பதினெட்டு சித்தர்களை கோபப்படாமல் தேவையில்லாத விஞ்ஞானத்தை தடுத்து நிறுத்தி தேவைப்படும் விஞ்ஞானத்தை அணுக்கி இயற்கையை ஓம் நம சிவாயம் என்ற பஞ்சாட்சர மந்திரம் உலகம் முழுவதும் பரவ என் குருநாதர் அகஸ்தீஸ்வரர் என்னை சொல்ல சொன்னார். சொல்லுகிறேன். நான் ஒரு கருவி, நான் ஒரு ரோபோ இயந்திரம், என்னை இயக்குபவன் என் அகஸ்தீஸ்வரன். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் இறைவனால் சிவனால் ஒளியால் இயக்குகின்ற பேரண்ட ஒளி ரோபோ இயக்கும் இயந்திரம் மையப்புள்ளி வாசி அகம். வாசியை சரீரத்திற்குள்ளே ஓட்டி பார்த்தால் அகம் பதிமூணு வருஷம். Vasi Yogam, அதனால் என்ன பலன் என்பது யோகம். போகத்தை விட்டால் யோகம் கிடைக்கும். வாசி அகம், Vasi Yogam, Vasi Maiyam. வாசியவே சரீரத்தை நிறுத்தி இறுதியத்தை நிறுத்தி நெத்தி பொட்டிலே இடகலை பெண்களை சுழிமுனை நெத்தி பொட்டிலே ஒளி காணுகின்ற போது வாசி அகம், Vasi Yogam, Vasi Maiyam. அடுத்தது மையம் கொண்டு விட்டால் சரீரத்தை எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசத்தையும் மாதா பிதா குரு தெய்வம், மாதா இடகலை, பிதா பிங்களை, சுழிமுனை குரு நெத்தி போட்டு கபால உச்சி தெய்வம். தெய்வத்தை சென்று அடைந்து கபால உச்சியில் சுவாசம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு நொடி சுவாசமும் அங்கு நின்றுவிட்டால் உன் உடல் தேவையில்லை, ஆத்மா பிரிந்துவிடும். அந்த ஆத்மா தான் பிரிக்குவன்சியாக வேலை செய்யும். ஆகவே சாமீபம் சாலோகம் சாரூபம் சாயுச்சியம். சாயுச்சியம் என்பது தன்னுடைய நிழல் உருவமே. ஏற்கனவே வெள்ளையானந்த சாமியிடம் சொல்லியிருக்கேன், நம்முடைய நிழல் உருவமே ஒளி தேகமாக செல்லுகிறது. அண்டம் திருமூலர் சொல்கிறார், அண்டம் பறக்கட்டு ஒளியாய் அலைந்து திரிந்து வந்து உட்புகுந்தேனே என்று துரியம் துரியாதீதம், துரியாதீதத்துக்கு விளக்கம் தருகிறார். அப்பொழுது துரியாதீதம் சாமீபம் சாலோகம் சாரூபம் சாயுச்சியம். சாயுச்சிய நிலைய என் அகஸ்தீஸ்வரன் எனக்கு உணர்த்துவதால் சில விஷயங்களை அந்தரமாக வைத்திருக்கிறேன். பதினெண்டு சித்தர்கள் நாமத்தையும் பாரதமே பாரதமே பதினெண்டு சித்தர்களே பதினெண்டு சித்தர்களே ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று முடிக்கிறேன். இதையெல்லாம் பல முறை கேட்டுவிட்டு வாசி ஓட்ட வாருங்கள். நான் என்னுடைய அனுபவத்தை முடிந்த அளவுக்கு படித்தது, கேள்விப்பட்டது, உணர்ந்தது, என்னுள் இருக்கின்ற ஆத்மா சொல்லிக் கொடுப்பதையெல்லாம் சொல்லி உங்களுக்கு விளக்கம் தருகிறேன். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி.